ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Prince Mary tailoring. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே கட்டிங்கில் அஞ்சு நார்மல் ப்ளவுஸு கட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் என்னென்னா, ஒன்று ஒரு ப்ளவுஸ் மட்டும் எண்பது பாயிண்ட் வாங்கியிருக்காங்க, மற்ற எல்லாமே ஒரு மீட்டர். இதில் இந்த பிங்க் கலர் மட்டும் எனக்கு ஸ்லீவ் வந்து நீளமாக வேணும் கேட்டிருக்காங்க. அவங்க எப்போவும் ஷார்ட்டாக போடுவாங்க. ஆனால் இந்த அளவு ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது. லென்த்தியாக இருந்தாலுமே அதை விட ஜாஸ்தியாக கேட்டிருக்காங்க. நான் வந்து ஒரு ஒம்போதரை இன்ச்சு வச்சா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த முட்டி கிட்ட தட்டாமல் கொஞ்சம் மேலே லைட்டாக வரும். அந்த அளவுக்குல நான் வந்து இதை மட்டும் டேப் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரே அளவு கொடுப்பாங்க, ஒரே நெக்கு வேறு வேறு கேட்பாங்க. அதேமாதிரி ஸ்லீவ் மாடல் ஏதாவது மாடல் இல்லைனாலுமே இந்த நீல கை, இந்த பஃப் கை அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்லீவ்லேருந்து ஒரு இன்ச்சு, ஒரு ஒன்றேகால் இன்ச்சு கிட்ட எக்ஸ்ட்ரா வருது. அவங்க நார்மலாக போடுறது ஷார்ட்டாக தான் போடுவாங்க. இன்னும் மித்த மீதி நாலு ப்ளவுஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா, இந்த ப்ளவுஸ்லேருந்து ஒரு இன்ச்சு கம்மியாக கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் நீங்கள் கவனமாக கட் பண்ணணும், ஞாபகத்தில் வச்சுருக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஸ்லீவ் மட்டும் கை லென்த்தாக கட் பண்ணியாச்சு. கீழே இருக்க சுற்றளவுலாம் இது ஒரு இன்ச்சுங்கிறதுனால அதே அளவு வச்சுருக்கேன். வச்சுட்டு மேலே வந்து ஹைட்டு ஒம்பதரை இன்ச்சு க மார்க் பண்ணிட்டேன். இப்போ மீதி உள்ள ப்ளவுஸ் எல்லாம் எப்படின்னா, ஸ்லீவ் மட்டும் தனித்தனியாக மடித்து போட்டிருக்கேன். இந்த மேலே இருக்க பீஸ் மட்டும் எண்பது பாயிண்ட் இருக்குது. அப்படிங்கும்போது அதை கரெக்டாக மடிக்கிறதுக்கு கரெக்டாக வராதனால இது தனித்தனியாக ஸ்லீவ் வந்து மடித்து போட்டிருக்கேன். தனித்தனியாக மடித்து போட்டு இப்போ வந்து கையில் எம்மிங் பண்ணுறதுக்காக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதில் ஒரு இன்ச்சு கம்மி பண்ண சொன்னதுனால சேம் அதே அளவு வைக்கிறேன். வச்சுட்டு நீங்கள் க எம்மிங் பண்ண மடிப்பீங்க இல்லைங்களா, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போது அந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து அந்த அளவை அப்படியே டிட்டோவாக நீங்கள் அளந்துக்கோங்க. மற்றபடி அளவு ப்ளவுஸில் எந்த மாற்றமும் இல்லை, சேம் அளவு தான். அளவு ப்ளவுஸில் உள்ள ஸ்லீவ் வளைவு போட்டாச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் கூட ஏ எட்டு ப்ளவுஸ் கூட கட் பண்ணலாம் நம்ம ஒரே கட்டிங்கில். ஸ்லீவ் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து எப்படி பாதி பாதியாக பிரிச்சுக்கோங்க. ஸ்லீவு மட்டும் அது வந்து நாலாக நம்ம மடிக்கிறதுனால, ஃபோல்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் கட் பண்ணும்போது க தயக்கமாக இருக்கும், கட் பண்ண கஷ்டமாக இருக்கும். மற்றபடி பேக்கு ஃப்ரண்ட்டெல்லாம் நீங்கள் எட்டு ப்ளவுஸ் வர நீங்கள் கட் பண்ணலாம் ஒரே கட்டிங்கில். அடுத்த கட்டிங்கில் நம்ம எட்டு ப்ளவுஸ் கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து இதை வந்து பிரிண்ட்டு பார்த்தீங்களா, நம்ம எப்போதுமே கட் பண்ணும்போது இப்போல்லாம் பிரிண்டட் ப்ளவுஸ் நிறைய வருது. அந்த பிரிண்டட் டிசைன் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் எல்லா ப்ளவுஸையும் பேக்குக்கு மடித்து போட்டேன். இப்போ பாருங்கள், அதில் பிரிண்ட்டு கரெக்டாக வர மாதிரி அந்த ஸ்லீவில் அந்த எசன்ஸ் அந்த வளைவு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நேராக போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இது மே பாருங்கள் எப்படி முன்ன பின்ன இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவுகளில் இருக்குது. இப்போ ஏன்னா ஒன்று வந்து கை நீளமாக கட் பண்ணிட்டோம் இல்லைங்களா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவுகளில் இருக்குது. இப்போ வந்து பேக்குக்கு மடித்து தைக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன்.
இப்போது அளவு ப்ளவுஸ்லேருந்து பேக்கோட அளவு எப்போதுமே எல்லாத்துக்குமே வந்து ப்ளவுஸில் வந்து எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஹைட்டு ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவே விட்டு மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த காட்டனில் கொஞ்சம் சிங்க் ஆகும். சில ப்ளவுஸ் வளைவு வளைவு நெளிவு கொடுக்குறது அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது இல்லைங்களா. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சா நம்ம தப்பே கிடையாது. அதனால் லைட்டாக ஒரு பிஞ்சு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுட்டு நான் ஹைட்டு மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டரில் அரை இன்ச்சு விட்டுருக்கேன் எக்ஸ்ட்ரா. சைடில் வந்து ஆம்கோலில் மேலே கால் இன்ச்சு மார்க் பண்ணி கீழே வந்து டாட்டு பிடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் ஒரு விர விரல் அளவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் வளைவு வந்து அந்த கை வந்து அந்த ஆம்கோல் கிட்ட வச்சுட்டு அந்த தையல் பகுதியில் தெரியும் நீங்கள் கை வச்சிங்கன்னா அந்த இடத்துல அந்த வளைவை கொடுத்துருங்க, கரெக்டாக வரும். இப்போது நம்ம வந்து இது வந்து எல்லாமே ஒரே நெக்கு தான், நெக்கில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அதனால் சேர்த்து நம்ம கட் பண்ணிடலாம். நார்மல் ரவுண்டு நார்மல் அளவுங்க. இப்போ வந்து பேக் கட்டிங்கும் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டை எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து ஒரே ஒரு ப்ளவுஸ்க்கு மட்டும் தான் பட்டி வந்து எக்ஸ்ட்ரா வரல. அதாவது ரெண்டு பட்டி நம்ம கொடுப்போம் இல்லைங்களா. இப்போ வந்து பட்டி வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ப்ளவுஸோட அளவு மட்டும் தனியாக வச்சுருக்கேன். தனியாக நம்ம வீட்டில் பீஸ் எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு கலர் மேட்சிங்காக கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் நான் ஃபஸ்ட்டு பட்டி கட் பண்ணிவிட்டேன். ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது துணி. பட்டி வந்து அந்த எக்ஸ்ட்ரா துணி விட்டுருப்பாங்க இல்லையா, அதை அளந்துக்கோங்க. பட்டியோட அந்த வளைவுக்கு வந்து அந்த டாட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த டாட்லேருந்து கீழே மார்க் பண்ணிங்கன்னா அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு மேலே வச்சுக்கோங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்கும் ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் வந்து லென்த்து அதிகமாக இருக்கிறதுனால நான் ஒரு இன்ச்சு கொஞ்சம் கூடவே இருக்குது. இப்போ ம பத்தலை அப்படின்னா நம்ம அட்டாச் கூட பண்ணிக்கலாம். கால் இன்ச்சு அளவு மடித்தாலே போதும், பட்டி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது இதுலேயே ஃப்ரண்ட் வந்து ப்ளவுஸ் வந்து நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான். இப்போ நேர் கட்டிங் தான் கட் பண்ண போகிறோம். அதாவது இப்போ உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக தெரியணுங்கிறதுக்காக இந்த பீஸை எடுத்திருக்கேன். இப்போ வந்து அந்த மடிப்பு வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து அதாவது பேக்கு கட் பண்ணும்போது கரெக்டாக மேட்சிங்காக அழகாக வைப்போம் மடிப்பு. இப்போ இது ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது நீங்கள் அதை கண் கவனமாக பார்க்கணும். ஒன்று ஒன்று உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே இருக்கும் அந்த மடிப்பு. ஒவ்வொரு பிட்டு ஒவ்வொரு அளவுகளில் இருக்கும், ஒவ்வொரு அகலத்தில் இருக்கும். அப்படிங்கும்போது அந்த சைடு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் அந்த அதில் அரை இன்ச்சு கிட்ட நான் விட்டுருக்கேன் பாருங்கள். ஒரு பீஸ் மட்டும் கொஞ்சம் உள்ளதள்ளி இருக்குது மடிப்பு. அதனால் இப்போது அளவு அந்த பேக்கை வந்து அப்படியே மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு எப்போதுமே நெக்கு கட் பண்ணும் போது நெக்கு மார்க் பண்ணும்போது அந்த பேக்கில் உள்ள நெக்கை மார்க் பண்ணாதீங்க. நம்ம சப்போஸ் தெரியாமல் கூட அதை வெட்டிடுவோம். அப்போ வெட்டினா ப்ளவுஸ் ஃபுல்லும் வேஸ்ட் ஆகிடும். அதனால் தோராயமாக நான் ஒரு ரவுண்டு வரைச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த டாட்டுக்கிட்ட இடம் விட்டுட்டு அந்த வளைவை போட்டிருக்கேன். அந்த வளைவு கரெக்டாக வரும். இப்போது அந்த மேலேயும் ஒரு லைட்டாக காயிஞ்சி பட்டிக்கிட்டேயும் ஒரு கீழே காயிஞ்சி இறக்கிக்கோங்க. இறக்குனிங்கன்னா அந்த தையல் போக அந்த டாட் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ இந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து சைடில் வந்து ஒரு ஒரு இன்ச்சு எந் யாரோட அளவு வெட்டினாலுமே சைடில் எக்ஸ்ட்ராவே விட்டுக்கோங்க. அந்த பேக் பீஸ் போட்டு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அப்போ எக்ஸ்ட்ராவே விட்டு கட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா மீதி இருந்தால் பிரச்சனையே இல்லை. இப்போ மூணு டாட்டும் போட்டாச்சு. மூணு டாட்டு போட்டாச்சு. இப்போ நான் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து கட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வரல. இந்த மாதிரி கையை நல்லா க்ரிப்பாக பிடிச்சிட்டிங்கன்னா வழுக்காமல் அழகாக வந்துடும். அந்த கட்டிங் வந்து ஒன் போல் எல்லா மெஷர்மெண்ட்டும் ஒன் போல் எல்லா ப்ளவுஸும். சிலவங்க வந்து ஒன் போல் கட் பண்ணும்போது என்னென்னா முன்ன பின்ன வருது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அந்த கட் பண்ண உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா அங்கேயே பின் குத்திக்கோங்க. பின் குத்திக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த காட்டனில் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைனிங்கை வெட்டுங்க. லைனிங்கை தான் நம்ம வெட்டும் போது கரெக்டாக வரும். நீங்கள் வாஷ் பண்ணி போட்டாலும் சரி, வாஷ் பண்ணலைனாலும் சரி, பின் குத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கட் பண்ண எத்தனை ப்ளவுஸ்னாலும் நம்ம ஒரே கட்டிங்கில் கட் பண்ணிடலாம். இப்போ அந்த டாட்டை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுலலாம் அந்த எல்லா ப்ளவுஸ்லையும் தெரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஊசி பெரிய ஊசியில் வச்சு குத்தி எடுத்துக்கலாம். சாய்வாக குத்துங்க, அப்போ வந்து எல்லா ப்ளவுஸ்லேயும் படும். நேராக குத்தாமல் கொஞ்சம் சாய்ச்சி குத்துங்க. இப்போ வந்து மீதி இருக்க பீஸ் இப்போ வந்து பட்டி வந்து ரெண்டாவது பட்டி கட் பண்ண போகிறோம். ஒரு அந்த எண்பது பாயிண்ட் ப்ளவுஸில் மட்டும் வராது, மற்ற எல்லாத்துலேயுமே பட்டி கிராஸ் பீஸு எல்லாமே அழகாக வந்துருச்சு. இப்போ இந்த பட்டியோட ஹைட்டு கம்மியாக தான் இருக்கும். இது உள்ளுக்குள்ளே கொடுக்குறது தானேங்களா, அதனால் கம்மியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அந்த மேலே உள்ள பட்டி வந்து அகலம் ஜாஸ்தி பெருசாக இருக்கு இல்லைங்களா, அதை மடித்து இதில் கொடுத்துக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதுலேயே நம்ம இந்த வளைவு கிராஸ் வந்துடும், பாதி கிராஸ் வரும். அந்த கிராஸ்லேயே நம்ம கிராஸ் பீஸும் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இருக்கிறது கொஞ்சம் ஒரு துணி கம்மியாக இருக்குது, பரவாயில்ல, அது வேணால் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நான் அஞ்சு ப்ளவுஸையும் கட் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அஞ்சு ப்ளவுஸையும் இந்த மாதிரி கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.